என்னுடைய குருநாதருடைய அருள் எல்லோருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செய்கிறேன். இன்னைக்கு பார்த்தோம்னா நம்முடைய குழந்தைகள் பார்த்தோம்னா ரொம்ப கோவப்படுறாங்க. என் குழந்தை ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறான், அடம் பிடிக்கிறான், சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறான் இப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஜெஸ்டேஷனல் டைம் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஆக நம்ம அம்மா குடும்பத்தில் பயங்கரமாக சண்டை போட்டிருக்கலாம். ஸோ சண்டை போட்டிருந்தாங்கன்னா அந்த குழந்தை பிறந்து வளரப்போகும்போது அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் ஒபீடியண்ட்டாக இருக்கவே இருக்காது. அம்மா அப்பா கிட்டே சண்டை போடக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் உருவாக்கும். இதே ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தையை வந்து ஒரு அம்மா உருவாக்குறாங்கனாக்கா அந்த இப்படிதான் இருக்கணுங்கிற ஒரு கட்டாயத்தில் அன்னைக்கு இருந்துச்சு. குழந்தை உருவாகுச்சு. ஆக இப்படி சாப்பாடு முறைகள் இருக்கணும், இப்படி உணர்வுகள் முறைகள் இருக்கணும், ஆக அமைதியாக இருக்கணும், ஆக ஆன்மீகமாக இருக்கணும், நல்ல விஷயங்களை படிக்கணும், நல்ல விஷயங்களை கேட்கணும், அந்த ஞானத்தோடு இருக்கணும், அருளோடு இருக்கணும், என் குழந்தை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுங்கிறத அவங்களுடைய பேசிக் பிரின்சிபிளாக அவங்க இருந்து வாழ்ந்தாங்க. இன்னைக்கு எத்தனை தாய்மார்கள் அதை ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம யோசனை பண்ணணும். ஸோ இதையெல்லாம் ஃபாலோ பண்ணாமல் குடும்பத்தில் நடக்கக்கூடிய சண்டைகள், பிரச்சனைகள், அதனால் வரக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ், இது என்னவாகுது, இந்த குழந்தையினுடைய மூளையில போய் என்ன பண்ணுது, நல்ல ஹார்மோனை ஸ்டிமுலேட் பண்றதுக்கு பதில் பேட் ஹார்மோன்ஸை ஸ்டிமுலேட் பண்ணி விட்டுடுது. அதனால உங்களுடைய ப்ராடக்ட், உங்களுடைய குழந்தை ஆரோக்கியமா வாழ செய்யணும், 100 வருஷம் வாழ செய்யணும், அவனை வந்து ஒரு பெரிய ஒரு தத்துவ ஞானியா சமுதாயத்தை நல்வழிப்படுத்த குழந்தையா நீங்க உருவாக்கணும்னா என்ன பண்ணணும், அந்த ஜெஸ்டேஷன் டைம்லேயே கருவில் இருக்கக்கூடிய அந்த நேரத்திலேயே நாம் என்ன பண்ணணும், அந்த பேராற்றலை எடுத்து என் குழந்தை இப்படி வரணும்னு நினைக்கணும். அதனால பெற்றோர்கள் ஆக ஒரு அற்புதமான குழந்தையை நாம் உருவாக்குறோம். அந்த குழந்தை உலகம் காக்கும் குழந்தையா, சமுதாயத்தை காக்கக்கூடிய குழந்தையா நாம் உருவாக்கணும்னு நினைச்சோம்னா நம்மை மதிக்கும், ஊரை மதிக்கும், உலகத்தை மதிக்கணும். ஆக உலகத்தை மதிக்கக்கூடிய குழந்தைகளை நீங்க உருவாக்கணும் அப்படின்னா முதல்ல நாம ஆத்மசுத்தி பண்ணணும். அந்த குழந்தை நல்லா இருக்கணும்னு ஆத்மசுத்தி பண்ணி அதன் வழியில மெய்ஞானிகள் சொன்ன அந்த வழியில நாம் செயல்படுவோமா?